இப்ப இந்த கேள்வி ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீங்க வந்து எல்லாரையும் அழகுபடுத்துறீங்க, ஓகே. நீங்க எப்படி அழகாவே இருக்கீங்க?
எங்க அம்மா அப்பா கொடுத்த ஜீன் அதுதான்.
இந்த கன்னத்துல பிங்க் கலர்ல இருக்கே அது?
அது ப்ளஷ்.
அதை சொல்லுங்க. அம்மா அப்பா கொடுத்த ஜீனுக்கு மேல நீங்க கொஞ்சம் சீனி போட்டிருக்கீங்கல்ல, கொஞ்சம் makeup.
ஒரு ஆமா ஆமா ஆமா, கொஞ்சம் makeup. நான் இதில் தான் இருக்கேன், makeup. ஆமா.
நீங்க முதல் தோல்வி அப்படின்னு உணர்ந்தது எங்க, எதை?
படிக்கலையோ அது ஒரு ஃபெயிலியரோ நான் நினச்சிருக்கேன் நிறைய இடத்துல. எப்போ ஏர்போர்ட் போனாலும் நான் ஈசிஆர் கேட்டகரி பாஸ்போர்ட்டில் 10th டிஸ்கண்டினியூன்றதுனால அது எனக்கு ஒரு பயம் வந்துடும். அந்த இடத்துல போனாலே ஒரு ஷிவரிங் ஆகிடும். நம்ம 10th எப்படியாவது எழுதிடணும்னு அப்பப்போ தோணும், பட் டைம் இல்லை எழுதுறதுக்கு.
7 நாடுகளுக்கு போய் அங்கே கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா அப்ப அந்த மொழியெல்லாம் எப்படி கத்துக்கிட்டீங்க?
இந்த ப்ரொஃபஷன் தான் கற்றுக் கொடுத்துச்சு. இந்த ப்ரொஃபஷனில் makeup பற்றி வேறு இடத்துல போய் கிளாஸ் அட்டன் பண்ணுறது, யூடியூப்பில் பார்க்குறது, நிறைய இங்கிலீஷ் பேசுகிற ஆர்டிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறது, அதுலேருந்து கற்றுக்கிட்டேன்.
உங்களுக்கு தோணுதா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு தோணுதா?
கரெக்டாக சொல்ல தெரியல, ஆனால் கரெக்டான ட்ராக்ல போயிட்டுருக்கோம். எதையோ நினச்சி ஓடிட்டு இருக்கோம்னு இன்றைக்கும் தோணும். நின்றுட்டோன்னா திரும்ப பழைய இடத்துக்கு போயிடுவோமோன்னு பயம் மட்டும் இருக்குது. அதை எப்போவுமே சொல்லுவேன். திரும்ப 13 வயசுக்கு போய் வாடகை கொடுக்கணுன்ற பிரச்சனை எனக்கு வேண்டாம். ஒர்க் பண்ண இடத்துல மரியாதை இருக்காது, காசு கொடுக்க மாட்டாங்க. அதை வெயிட் பண்ணி வாங்குறதே என்னால் இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. ஈவன் 3 நாள் முன்னாடி கூட வெயிட் பண்ணி தான் வாங்கினேன், 1.5 மணி நேரம். அவங்க வந்துட்டு அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. அது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. வேலை செய்கிற வரைக்கும் நல்லா இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் வேலைக்காரங்கன்றதை அவங்க அந்த டைம் சொல்லி காமிச்சாங்கன்றது எனக்கு இப்போ புரிஞ்சிச்சு. என்ன பேரை நீ எடுத்த, அந்த மரியாதையை நீ மாத்துற அளவுக்கு நீ இன்னும் வளரணுன்றது எனக்கு அந்த டைம் தோணுச்சு. ஆன்லைன் ட்ரோலிங் வேணா சொல்லலாம். அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப அழுதுருக்கேன், சாப்பிடாம இருந்திருக்கேன், சூசைடிக்கல் தாட்ஸ் எல்லாம் வந்தது. ஒரு லீலா பேலஸில் ஒரு இவெண்ட் போயிருந்தேன். கிளைண்ட் பிரைடுக்கு makeup பண்ணிட்டு, நான் makeup பண்ணிட்டு அதை பார்த்து எல்லாரையும் டச் பண்ணிட்டு என்னையும் வந்து டச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காரு, சிரிச்சுட்டே நிற்கிறாரு. கோவம் வந்துச்சு மனசுக்குள்ள, நல்லா திட்டி திட்டிட்டு நிமிந்து, நான் இங்கே makeup பண்ணிட்டு இருக்கேன், நிமிந்து ஓகேங்க சார், டைம் இருந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கிராஸ் பண்ணி வர்றது ஈஸி கிடையாது, அதை வந்து கண்டிக்கிறதும் ஈஸி கிடையாது. நம்ம ஈஸியாக பேசிடுறோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தில் எனக்கு இது ஆம்பளைங்கன்ற ஒரு Mind Set-ஏ பிடிக்காது.
ஒரு make over குவின்கான ஒரு மீட் அண்ட் கிரீட் ரொம்ப புதுசு. இது எல்லாருக்குமே புதுசு. ashmithaக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும் நீங்க. ஏன்னா ashmitha இன்னைக்கு அவ்வளோ பிஸியா இருக்காங்கிறது யாருக்கெல்லாம் தெரியும்? tamil இண்டஸ்ட்ரியில இருக்க செலிபிரிட்டிஸ்க்குலாம் தெரியும். டேட்டு கேட்குறாங்களா, கொடுக்க மாட்டாங்களாம், எல்லாரும் கோச்சுக்கிறாங்க. அவ்வளோ பிஸி ஷெடியூல்ல. சரி, என்னைய சில பேர் விரும்புறாங்க. ஏன்னா மனிதருக்கு அதிகபட்ச தேவை அது. இன்னைக்கு எதுக்கு எல்லாரும் 50,000 ரூபாய் 1 லட்ச ரூபா கொடுத்து நாக்குட்டிலாம் வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? அம்மா வீட்டுக்குள்ள நாக்குட்டி வச்சு அதை கொஞ்சலாம்னா கிடையாது. அதுதான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நேசிக்குது.
ஒரு பெட் அனிமல் வாங்குறோம், ஒரு செல்லப்பிராணி வாங்குறோம், ஒரு நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதுதான் நேசிக்குது. இன்னைக்கு எதிர்பார்ப்பு இல்லாத அன்புங்கிறது யார்ட்டையுமே எதிர்பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப நல்லா பழகிட்டு மாப்பிள்ளை ஒரு 10,000 ரூபாய் ஜிபே பண்றாங்க, அன்னைக்கே பிளாக்ல போட வேண்டியதா இருக்கு. அப்படி இப்போ நீங்க எல்லாம் ashmitha கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு அன்பு செலுத்துறீங்கல்ல, அந்த அன்புக்கு நன்றி சொல்றதுக்காக தான் இந்த நிகழ்வு. ஒரு முறை உங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ashmitha சார்பாக உங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி. நீங்க சொல்லுங்க ashmitha. இன்னைக்கு தான் அந்த உறுதிப்படுத்தினேன். இது வரைக்கும் ashmitha ஹீரோயினா 4 படம் பண்ணியிருக்காங்களாம். நம்ம ஊர்ல கிடையாது, கேரளால. அதனால நம்ம அதை பார்க்கல. அவங்கெல்லாம் நான் வந்ததுலேருந்து ஒரு 2-3 ஜோக் சொன்னேன். இது ஜோக்கு ஊருக்கு நினைச்சு உட்காந்துருக்காங்க. நெசமாவேங்க அவங்க வந்து அந்த பீரியட்ல மாடலா நிறைய ஆட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கப்போ 4 படம்லாம் பண்ணிட்டு தமிழ்ல பாத்தீங்களா, மலையாளத்துல நினைச்சு நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது, அது தமிழ்ல தான் இருக்கு. ஆனா அது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். நாங்க சிடி கேப்லாம் ஒளிச்சு வச்சிருக்கோம். அப்புறமாட்டி போகும்போது உங்களுக்கு போட்டு காட்டுறோம். இப்போ அது வேண்டாம், இப்போ கிட்ட வந்துடலாம். ப்ரொஃபஷ்னலா இன்னைக்கு ashmithaவை சொல்லும் போது நாங்க வந்து ஒரு தமிழ் பெண், இந்தியாவில இருந்து இல்லை, தமிழ்நாட்டில இருந்து உலகமெங்கும் போய் ஒப்பனை செய்யறாங்க, ஒப்பனை கலையை கத்துக் கொடுக்குறாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையா நாங்க சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி ஆகணும்னு முடிவு எடுத்தீங்களா?
இல்லை, எனக்கு ஸ்டேஜ்னாவே பயம். ஆனால் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து ஸ்டேஜ் ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்படி தான் ஆனேன். ஸ்டேஜ் ஃபியர் இருக்குது. ஆடியோ லான்ச்லாம் போனால் அவ்வளோ நல்லா பேச தெரியாது. அதுக்கப்புறம் கிளாஸ் எடுக்க எடுக்க பயந்து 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 ஒரு பெட்டர் பர்சனாக மாறிட்டேன். தப்பு பண்ணி கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம். பட் ட்ரைனிங்ன்றது சூஸ் பண்ணாமல், பிளான் பண்ணாமல் சூஸ் பண்ண ஒரு ப்ரொஃபஷன். அண்ட் ட்ரைனிங்க்கு ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பேன். அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவேன். அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு கம்மல் போட்டாலும் அட்ராக்ஷன் மாடல் மேலே இருக்கணும், என் டெக்னிக்ஸ் மேலே இருக்கணும், என் மேலே இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப பார்த்து பார்த்து ட்ரைனிங் பண்ண ஆரம்பித்து ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ நான் வீட்டில் கூட சொல்லுவேன், நான் ஒரு டீச்சர், நான் அந்த மாதிரி என்கிட்ட பேசுங்க பழகுங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
எல்லாருமே ரொம்ப நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப உயர்ந்த துறை வந்து ஆசிரியர் துறை தான். என்ன நீங்க போனாலும் நான் சொன்ன அந்த எதிர்பார்ப்பற்ற அன்பு போல எதிர்பார்ப்பற்ற கற்றலை கொடுக்கறது வந்து டீச்சர்ஸால மட்டும்தான். ஏன்னா அம்மா அப்பா அவங்களுக்கெல்லாம் கூட ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். டீச்சர்ஸ்க்கு நம்ம ஃபீஸ் கொடுக்குறோங்கிறது மட்டும் கடந்து நம்ம நல்லா வரணும்னு நினைக்கிற ஒரு ப்ரொஃபஷன்னா அது டீச்சிங் ப்ரொஃபஷன். 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆயிட்டாங்க ashmitha அப்படின்னு இங்க எல்லாருக்கும் மனசு உடைஞ்சு போயிருச்சு. தெரியாதனமா பாஸ்
இல்லை, ஃபெயில் ஆகலை, பப்ளிக் எக்ஸாம் எழுதலை.
எழுதல, எழுதியிருந்தா பாஸ் ஆயிருப்பாங்க.
கண்டிப்பாக பாஸ் ஆகிருப்பேன். நான் ரொம்ப நல்லா படிப்பேன்.
அப்படிங்களா?
தமிழில் மட்டும்தான் 90+, மற்ற எல்லாத்துலேயும் ஒரு 40-50 அந்த மாதிரி. நீங்கள் தமிழில் கேள்வி கேட்டுறாதீங்க, எனக்கு தெரியும். நான் உங்கள் தமிழுக்கு பெரிய ஃபேன். நான் மாட்டிப்பேன், எடக்கு முடக்கா மாட்டிப்பேன். ஆனால் தமிழ் தான் ரொம்ப நல்லா படித்து நல்ல, எனக்கு தமிழ் எக்ஸாம்னா எல்லாம் பின்னாடி தான் இருப்பாங்க. ஏன்னா நான் நல்லா எழுதிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிட் அடிக்கிறதுக்கு.
அப்படியா?
உங்க முன்னாடி நான் எல்லாம் போயிட்டேன்.
அதனால tamil 10th எக்ஸாமில் டிஸ்கண்டினியூ, 10th discontinue, ஃபெயில் ஆகலை.
முழுவதும் முடிக்கல. 10ஆம் வகுப்பு வந்து நீங்க போகல.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நடுவில் சொன்ன உடனே இவங்க சொல்லிட்டாங்க, என்ன இன்னைக்கு வந்து நாங்க அவ்வளோ படிச்சு அதெல்லாம் பண்றோம், ஆனா ஒரு துறையில சாதிக்கணும் அப்படின்னா அதுக்கும் கல்விக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு சந்தேகம் கேட்குறாங்க. இப்போ நீங்க வெளிநாடெல்லாம் போறீங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுல 7 நாடுகளுக்கு போய் அங்கே கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா அப்போ அந்த மொழியெல்லாம் எப்படி கத்துக்கிட்டீங்க?
இந்த ப்ரொஃபஷன் தான் கற்றுக் கொடுத்துச்சு. இந்த ப்ரொஃபஷனில் makeup பற்றி வேறு இடத்துல போய் கிளாஸ் அட்டன் பண்ணுறது, யூடியூப்பில் பார்க்குறது, நிறைய இங்கிலீஷ் பேசுகிற ஆர்டிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறது, அதுலேருந்து கற்றுக்கிட்டேன். நான் வந்து என் இன்ஸ்டாகிராமில் இங்கிலீஷ் நல்லா பேசுகிறவங்களே தனியாக ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அப்படி தான் என்னோடய இங்கிலீஷை நான் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டேன். ஆமாம்,
இது வரைக்கும் 2000 பிரைட்ஸுக்கு makeup போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? முதல் அனுபவம் ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
எங்க எப்படி
அந்த பிரைட் என் வீட்லேயே வந்து ரெடியானாங்க.
வீட்டுல வந்து ரெடியாகி சேராட்டை பிடிச்சி கல்யாணத்துக்கு போனாங்களா?
ஆமாம் ஆமாம், என்கேஜ்மெண்ட் அவங்களுக்கு 5000 பே பண்ணாங்க. makeup, ஹேர், சாரி எல்லாம் கட்டி விட்டேன். ஒரு 3 மாதம் கழிச்சு அக்கா நீங்கள், நான் பயந்துட்டேன், அவங்க எனக்கு கூப்பிடவே இல்லையா, நல்லா இல்லை போலன்னு நினச்சிட்டேன். 3-4 மாதம் கழிச்சு எனக்கு இந்த டேட்டில் நீங்கள் தான் பண்ணணும், சூப்பராக இருந்துச்சு மேக்கப்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி, அப்பா நம்ம ஃபஸ்ட்டு makeup சூப்பராக பண்ணோன்னு. அவங்க பேர் திவ்யா. ஆனால் அவங்க கேட்குற டேட் நான் அவைலபிளாக இல்லை, மற்றவங்களுக்கு புக்ட் ஆகிட்டு. அதுதான் வந்து எனக்கு இன்னும் கஷ்டமாக இருந்தது.
3 மாசத்துல பிஸி ஆயிருக்கீங்க. சரி, ஃபர்ஸ்ட் மேக்கப்புக்கு நீங்க வாங்கின பணம் வந்து 5000 ரூபாய்.
கடைசியாக போனேன்.
கடைசியா போட்ட அந்த பிரைடலுக்கு எவ்வளவு வாங்குனீங்க?
ஒரு பிரைட், நான் ஒரு பிரைட் பண்ணல, லாஸ்ட்டாக ஒரு 5 பேர் பண்ணியிருந்தேன். பிரைட், 2 பிரைட் சிஸ்டர், ஒரு ஃபேமிலி.
எப்படி வரிசையா நிப்பாட்டி வீட்டுக்கு பல்லு அடிக்கிற மாதிரி போட்டு அடிச்சு
ஆமாம் ஆமாம், நம்பி நம்பி கொடுக்குறாங்கல்ல ஒர்க், அப்போ கரெக்டாக பண்ணணும். அந்த மாதிரி 5 பேருக்கு பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு கிளைண்ட்டுக்கு I charge 50,000, 45லேருந்து 50 வரைக்கும், டிபெண்ட்ஸ்.
போட்டு 5 பேரை பெருக்கி விட்டு வந்துடுறது. நல்ல வேலையா இருக்காங்க. உங்ககிட்ட கத்துக்கணும்னா என்ன செய்யணும் அதை சொல்லுங்க.
கற்றுக்கிறேன்னா நம்பருக்கு மெசேஜ் பண்ணணும், சிலபஸ் அனுப்புவோம்.
இப்படிலாம் சொன்னீங்கன்னா இங்க நிறைய பேர் போன் எடுத்துட்டாங்க. ஆஹா நம்பர் கொடுத்தா
அவங்களுக்குலாம் ஆல்ரெடி தெரியும், தெரிஞ்சதுனால தான் இங்கே வந்திருக்காங்க.
நான் மட்டும்தான் இப்ப பிளாக் ஷிப்பா? சரி பரவாயில்ல. இந்த கிளாஸ் எடுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குல்ல, இப்ப நம்ம போறோம், நிறைய சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் எப்ப ஆரம்பிச்சது?
ஃபினான்ஷியலி எல்லாருக்கும் நீடு இருக்குல்ல. ஆமாம்,
ஒரு நேரத்துல ஒரு ஆளுக்கு makeup போட்டா ஒரு பேமெண்ட், ஒரு 50 பேரை ஒன்னா வச்சு கிளாஸ் எடுத்தோம்னா 50 பேமெண்ட்.
அப்படியும் சொல்லலாம். அந்த மாதிரி பிளானிங் இல்லை. நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா அது கரெக்டுன்னு சொல்லுவேன். என் பர்ஸ்பெக்டிவ் நினச்சிங்கன்னா நிறைய பேருக்கு makeup கற்றுக்கணும்னு ஆசை, வாங்க சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தா அது 5 பேரா 10 பேரான்னு நான் பார்க்கல.
அதெல்லாம் கிடையாது.
அந்த பேமெண்ட் வைஸ் அப்படி அப்படி இதுதான் காசு கிடைக்குதுன்னு வேலை பார்க்க ஆரம்பித்தேன். வேற எதுவுமே இல்லை. அந்த மீடியாவில் வந்து எதுவுமே தெரியாது. அப்படி வேலை பார்க்க ஆரம்பிச்சது தான் அது ஒரு பெரிய எக்ஸ்போஷராக இருந்தது.
போன வருடம் ஒரு IPS அதிகாரி அவங்க அப்பாவுடைய இழப்பு. ஆனா அவங்க அப்பாவை தகனம் பண்றதுக்கு முன்னாடி தன்னுடைய பணியை முடிச்சிட்டு அதுக்கு பிறகு போய் அப்பாவுடைய இறுதிச் சடங்குல கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு சமூக ஊடகத்துல ஒரு பெரிய வாழ்த்தும் பாராட்டும் கிடைச்சது. இந்த நேரத்துல ashmithaக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நீங்க எல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த துறையிலும் ஒரு உச்சம் தொடணும்னா அதுக்கு பல தியாகங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அது நீங்க நிறைய செஞ்சிருக்கீங்க. இன்னொன்னு இருக்கு ashmitha, தியாகம் எந்த அளவுக்கு ஒரு துறையில மேல போறதுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நம்ம அவமானங்களை சந்திக்கிறதும் ஒரு பெரிய எதிர்பாராத இடத்துல போய் சமாளிக்க முடியாத ஒரு சங்கடமான சூழல் என் வாழ்க்கையில இன்னைக்கு நினைச்சு பார்த்தாலும் அதை எப்படி கடந்து வந்தேனே தெரியல அப்படின்னா எந்த நிகழ்வு டக்குன்னு ஞாபகம் வருது?
நிறைய இருக்கு. ஆனால் பழச கிளற வேணாம் அப்படின்னு மறக்கிற ஸ்டேஜில் இருக்கேன். நிறைய என்னன்னா ஒர்க் பண்ண இடத்துல மரியாதை இருக்காது, காசு கொடுக்க மாட்டாங்க. அதை வெயிட் பண்ணி வாங்குறதே என்னால் இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. ஈவன் 3 நாள் முன்னாடி கூட வெயிட் பண்ணி தான் வாங்கினேன். 1.5 மணி நேரம் அவங்க வந்துட்டு அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. அது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. வேலை செய்கிற வரைக்கும் நல்லா இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் நம்ம வேலைக்காரங்கன்றதை அவங்க அந்த டைம் சொல்லி காமிச்சாங்கன்றது எனக்கு இப்போவும் புரிஞ்சிச்சு. என்ன பேரை நீ எடுத்த, அந்த மரியாதையை நீ மாத்துற அளவுக்கு நீ இன்னும் வளரணுன்றது எனக்கு அந்த டைம் தோணுச்சு. அது எல்லாமே சின்ன சின்ன விஷயமா இருக்கலாம். ஆன்லைன் ட்ரோலிங் வேணால் சொல்லலாம். அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. 27, 28, 30 வயசு வரைக்கும் கஷ்டமாக இருந்தது. 30 வயசு கிராஸ் பண்ண பெருசாக ஏதோ சாதிச்ச மாதிரி ஆயிடுச்சு. 2 வருஷமாக ஆன்லைன் ட்ரோலிங்க்கு ஈடு கொடுக்கறது கிடையாது, அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கறது கிடையாதுன்னு சொல்லலாம். அதுதான் என்னால் மறக்கவே முடியாதது, நான் ஸ்ட்ரகிள் பண்ண மேஜரான விஷயம்னு சொல்லலாம். 30 வயசுக்கு அப்புறம் என்னன்னா, இதெல்லாம் பார்க்கலனா நீ இன்னும் பெட்டர் பர்சனாக, ஸ்ட்ராங்கான பர்சனாக மாறி இருக்க மாட்டே இல்லை, அதெல்லாம் உனக்கு கடவுள் கொடுத்த ஒரு லேர்னிங் ப்ராக்ரஸ்ன்னு நினச்சிக்கிட்டேன் நான் இப்போ யோசிக்கும் போது. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப அழுதுருக்கேன், சாப்பிடாம இருந்திருக்கேன், சூசைடிக்கல் தாட்ஸ் எல்லாம் வந்தது. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணதுனால தான், அந்த அந்த ஸ்ட்ரகிளை தாண்டினதுனால தான் இந்த இடம் அப்படின்றத வளரும் போது, மூளை வளரும் போது, வயசு வளரும் போது தெரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயமா. யாருக்கெல்லாம் இங்க சோசியல் மீடியால ஹேட் கமெண்ட்ஸ், பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வருது?
எல்லாருக்குமே வரும்.
சும்மா வெக்கப்படாம கை தூக்கலாம். ஒரு மோசமான கமெண்ட்டை பார்த்து மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டேன், பரவாயில்ல நானே தூக்கிக்கிறேன், அசிங்க அசிங்கமா கேட்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு பேசாம அந்த உலகத்தை விட்டு வேறு உலகத்துக்கு ஓடிடலாமான்னு தோணும். கவிஞர் வாலி சொன்ன ஒரு வார்த்தையை இப்ப இங்க பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். பா விஜய் ஒரு நேர்காணல்ல வாலி ஐயாட்ட கேட்குறாங்க, ஐயா மோசமான விமர்சனங்கள் வருது, அதை எப்படி கையாளுறதுன்னப்ப வாலி சொன்ன வார்த்தைகள் இது. நீங்க நாளைக்கு லைஃப்ல ஏதாவது ஒரு இடத்துல நேராவோ முக்கியமா சோசியல் மீடியால ஒரு கமெண்ட் பார்க்கும்போது இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் சொன்னது என்னன்னா, உனக்கு வந்த விமர்சனத்தை அப்புறம் பாரு, முதல்ல விமர்சனம் பண்ண ஆள் யாருன்னு பாரு. அவனுக்கு விமர்சனம் பண்ண தகுதி இருந்தா பிறகு அந்த விமர்சனத்தை பாருன்னு அவர் சொன்னார். ரொம்ப சத்தியமான வார்த்தை. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், யாராவது நம்மளை பத்தி ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா ஐயோ ஆத்தாடி இப்படி சொல்லிவிட்டாங்களே அப்படின்னு உட்காந்து அழுகிறோம். முதல்ல விமர்சனம் பண்ணவங்களுக்கு தகுதி இருக்கான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா விமர்சனங்களை கடந்த தகுதியை இன்னைக்கு அடைஞ்சிருக்கீங்க ashmitha அப்படிங்கிறப்போ அது ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப கௌரவமா இருக்கு. இந்த தோல்வின்னு ஒரு வார்த்தை இருக்கு ashmitha. தோல்வியெல்லாம் போட்டு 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 மேலே ஏறினாதான் வெற்றி. நீங்க முதல் தோல்வி அப்படின்னு உணர்ந்தது எங்க, எதை?
நிறைய இடத்துல வந்து படிக்கலையோ அது ஒரு ஃபெயிலியரோ நான் நினச்சிருக்கேன். நிறைய இடத்துல எப்போ ஏர்போர்ட் போனாலும் நான் ECR category பாஸ்போர்ட்டில் 10th டிஸ்கண்டினியூன்றதுனால அது எனக்கு ஒரு பயம் வந்துடும். அந்த இடத்துல போனாலே ஒரு ஷிவரிங் ஆகிடும். நம்ம 10th எப்படியாவது எழுதிட்டோம்னு அப்பப்போ தோணும். பட் டைம் இல்லை எழுதுறதுக்கு. கூப்பிட்டு வச்சு
நாங்க வேணா யாராவது ரெண்டு பேரும் வச்சு எழுதி தரவா?
வேண்டாம், நான் தான் எழுதணும். அதுக்கு வந்து இமிக்ரேஷன் செக் வேணும். போயிட்டு நான் வந்து இமிக்ரேஷன் ஆஃபீஸரை பார்த்துட்டு அவர்கிட்ட நான் 4 வார்த்தை இங்கிலீஷில் பேசிட்டு அதுக்கப்புறம் உண்மையாகவே ஏன் படிக்கலைன்னு அவர் கேட்பார், அதுக்கு நான் பதில் சொல்லணும். அதுதான் என்னோட பெரிய நைட்மேர் அண்ட் ஃபெயிலியர்னு நான் அப்பப்போ நினைக்கிற ஒரு விஷயம். மற்ற எதுவுமே எனக்கு ஃபெயிலியர் இல்லை. கிளைண்ட் ஏதாவது ஒரு குறை சொன்னால் கூட நாளைக்கு பெட்டராக பண்ணணும்னு தான் யோசிப்பேன் தவிர அது ஃபெயிலியராக நினைக்க மாட்டேன். ஃபெயிலியர்னு வேறு எதுவும் பார்க்கல. ஃபெயிலியர் என்னன்னா நம்ம சக்ஸஸ் நோக்கி ஓடுறதுக்கு ஒரு புஷ்ஷே இருக்காது நம்மளுக்கு. அது ஒரு புஷ்ஷாக தான் நான் பார்க்குறேன். பட் இது ஒன்று தான் என்னோட ஃபெயிலியர். நான் ஏன் 10th முடிக்கலை, ஏன் அந்த ஏதாவது ஒன்று படிச்சிருக்கலாமேன்னு ஒரு ஃபீல் இருக்கும்.
மனுஷ வாழ்க்கையில ஏதாவது ஒரு குறை இருக்கணும், இருந்துட்டு போதே.
மற்றபடி வேறு எதுவும்
இப்ப யாரு என்ன கேட்க போற மாட்டேன்.
அதான் அதான் அதான்
இந்த வெளிநாட்டு பயணம்னு ஒண்ணு இருக்கு ashmitha. இப்ப நீங்க உங்களோட இன்ஸ்டாகிராமை நாங்க தொடர்ந்து பாக்குறோம், சமூக ஊடகத்துல உங்களை பின்தொடர்றோம். நீங்க எந்த பெரிய பிராண்டு கூடயும் கொலாப் பண்ற மாதிரி எங்களுக்கு தெரியல. பெரிய செலிபிரிட்டிஸை வச்சு அவங்க மூலியமாவும் வளர்ந்ததா தெரியல. அதனாலதான் நீங்க செலிபிரிட்டியா இருக்கீங்களோன்னு எங்களுக்கு தோணுது. இந்த வளர்ச்சிக்கான ரகசியம் என்ன? ஏன்னா பொதுவாகவே யாரையாவது சார்ந்து உயரணும், இல்லை யாராவது உயர்ந்தவங்க கூட இருந்து நம்ம வெளிப்படுத்திக்கணும். அப்படி எதுவுமே பண்ணாம நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கான ரகசியம் நீங்க எதை நினைக்கிறீங்க?
பிராண்டோட ஏன் பண்ணுறது இல்லைன்னா எனக்கு டீச்சிங் ரொம்ப பிடிக்கும். அது மனசார பண்ணுறேன். பிராண்டோட பண்ணால் அந்த பிராண்டை மற்றவங்களுக்கு விற்கணும், நான் வர என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட விற்கணும். இல்லைன்னா அந்த பிராண்டை வச்சு இது சூப்பர் பிராண்டு வாங்குங்கன்னு சொல்லணும். அது எனக்கு ஃபோர்ஜரி பண்ணுற மாதிரி ஃப்ராடலண்ட் ஒர்க் அது. நான் அதனால் பிராண்டோட கொலாப் பண்ண மாட்டேன். இன்ன வரைக்கும் இருக்கிறதுலையே நம்ம ஊரில் ஃபேமஸான பிராண்ட் எல்லாம் மெயிலில் அப்படியே இருக்குது. நிறைய பேங்க்லேருந்து எல்லா செக்டாருமே வெயிட் பண்ணுறாங்க. நான் ரிப்ளையே பண்ண மாட்டேன். சம்பாதிக்கலாம், அதுலேயும் ஒரு 1 லட்ச ரூபா தாங்க, 2000 ரூபாய் தாங்க, இல்லை 20,000 ரூபாய் தாங்க, எது வேணால் நம்ம கேட்கலாம். அதை வாங்கிட்டேன்னா என் ஒர்க்குக்கு, என் தொழிலுக்கு நான் பண்ணுற துரோகம் மாதிரி எனக்கு தோணும். அதனால நான் பிராண்டோட கொலாப் பண்ணுறது கிடையாது. அது ஒரு மேஜர் விஷயம். அது மெயினாக காஸ்மெட்டிக் பிராண்ட்ஸோட பண்ணவே மாட்டேன். அது எனக்கு இல்லை. ஏன்னா எனக்கு அது இல்லாமல் அது ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கிற மாதிரி தோணிடுச்சு. இந்த கஷ்டம் பார்க்காம இருக்க மாதிரி தோணிடுச்சு. அது ஒரு ஜென்யூன் ஆன்சர், மனசுலேருந்து சொல்கிறேன். செகண்ட், செலிப்ரிட்டிஸோட ஏன் ஒர்க் பண்ணலன்னா பெருசாக காசு வராது.
அப்படி வெளிப்படையா உண்மையை ஒத்துக்கிறீங்க.
அதனால
தெரிஞ்சுக்கிறீங்க. நாளைக்கெல்லாம் நீங்க பெரிய ஆர்டிஸ்ட் ஆனா செலிபிரிட்டிலாம் கூப்பிட்டா பேமெண்ட் வந்தா வருவேன், இல்லைண்டாக்கா வேற ஆள் பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம், அதனால இப்போ ப்ரைடுக்கு போயிட்டேன்னா ஒரு 2-3 ஹவர்ஸில் வந்து டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறது மாதிரி அங்கே இருக்காது. அவங்களோட டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் வெயிட் பண்ணணும்லாம் இருக்கும். அப்போ எனக்கு அடுத்த வேலை கெட்டு போகும். அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு வர ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அண்ட் நான் பண்ணுற அந்த ஹார்ட் ஒர்க் அந்த டைமுக்கு வேல்யூ இல்லை. ட்ரை பண்ணியிருக்கேன் ஒர்க் பண்ணுறதுக்கு, பட் செட் ஆகலை எனக்கு. அதுதான் ரீசன்.
நிச்சயமா ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு 10,000 ஃபாலோவர்ஸ் வச்சுட்டாலே பல்லு விளக்குற ப்ரெஸ்ல இருந்து படுத்து தூங்குற பெட்டு வரைக்கும் எல்லாத்தையும் கொலாப்ல போட்டு குதூகலமா இருக்கவங்க மத்தியில நீங்க அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு நீங்க நான் கொலாப் பண்ண மாட்டேன், அது பண்ணா என் தொழிலுக்கு நான் செய்கிற துரோகம் மாதிரி இருக்குன்னு நீங்க சொல்றப்போ அது ரொம்ப ரொம்ப வியப்பா இருக்கு. என்னைக்கு நான் ஒரு பிராண்டா மாறணும் அப்படிங்கிறத முடிவெடுத்தீங்க?
எதுவுமே முடிவெடுக்கல. நேர்மையாக வேலை பார்க்கணும்னு மட்டும் தான் நினச்சேன். அதுவாக உருவாச்சு, அவ்வளோதான். வேறு அதுக்கு ஷார்ட்கட்ஸு ஆன்சரு இல்லை சமாளிக்கிற ஆன்சர்லாம் இல்லை. நான் நேர்மையாக இந்த நிமிஷம் வரைக்கும் வேலை பார்க்குறேன். அதனால அதுவாக வளர்ந்துக்கிட்டே போகுது என் பிராண்டோட பேர். அண்ட் மோர் ஓவர் எல்லாரும் இந்த 8 ஹவர்ஸ் தூங்குவாங்க, 9 ஹவர்ஸ் தூங்குவாங்க. நான் 8 ஹவர்ஸ்க்குள்ளேயும் என் பேக் எண்ட் பிரெயினில் வேலை ஓடிட்டே இருக்கும். எழுந்து நைட்டு என் டீமுக்கெல்லாம் மெசேஜ் போடுவேன். நானே நாளைக்கு இந்த வேலை பண்ணணும்னு எழுதி வச்சுட்டு தூங்கிடுவேன் எழுந்திருக்கும் போதெல்லாம். அதனால நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் தூங்கும் போது கூட வேலை செய்கிறேன். எனக்கு அப்பப்போ இப்போ தான் இந்த மாதிரி பண்ணும் போது தான் தெரியும் அது எனக்கு. நான் இந்த பிராண்டை இப்படி தான் உருவாக்கியிருக்கேன், நான் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டேன், விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அது ரொம்ப பிடிச்சி பண்ணுறேன். அதுதான் இது எல்லாத்தையும் விட பிடிச்சி பண்ணுறேன். அது அப்படியே வந்துடுச்சு.
தூங்காம வேலை செய்யறவங்களை கேள்விப்பட்டிருக்கேன், தூங்கிக்கிட்டே வேலை செய்யறவங்களை இங்கேதான் கேள்விப்படுறேன். இது ரொம்ப ஆச்சரியமா வியப்பா இருக்கு. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு உங்களை பிரச்சனை கிடையாது, நீங்க திடீர்னு 2 மணிக்கு மெசேஜ் எடுத்து உங்க ஸ்டாஃப் எந்திரிச்சு ஆகா என்னன்னு தெரியலையே, ஏமா அந்த மஞ்சள் கலர் லிப்ஸ்டிக் எடுத்து உள்ள வச்சியா, அடி பாவி, 12 மணிக்கு கேட்கிற கேள்வி பாருங்க எவ்வளவு வன்மத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க கூட. அது மாதிரி அவங்க பயந்து சரி, பரவாயில்ல, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது, உண்மைதான்.
இல்லை இல்லை, உண்மைதான் உண்மைதான். அவங்க சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் வந்து என் மேம் 3 மணிக்கு எழுந்து என்ன மேம் பண்ணீங்கன்னு பார்த்தா அது அமுச்சிட்டு தூங்கிருக்கீங்க எப்படி மேம் அப்படின்னு கேட்பாங்க. அது அவங்களுக்கு பழகிடுச்சு. உங்களுக்கு இன்னைக்கு புதுசாக இருக்குது ஆக்சுவலாக.
அது வேணாம், நாங்க இதுல தள்ளியே இருந்துக்கிறோம், எங்களுக்கு அவ்வளவு திறமை கிடையாது. இப்ப இந்த கேள்வி ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீங்க வந்து எல்லாரையும் அழகுபடுத்துறீங்க, ஓகே, நீங்க எப்படி அழகாவே இருக்கீங்க?
எங்கள் அம்மா அப்பா கொடுத்த ஜீன் அதுதான்.
இந்த கன்னத்துல பிங்க் கலர்ல இருக்கே அது, அதை சொல்லுங்க.
அது ப்ளஷ்.
அம்மா அப்பா கொடுத்த ஜீனுக்கு மேல நீங்க கொஞ்சம் சீனி போட்டிருக்கீங்கல்ல, கொஞ்சம் makeup.
ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் makeup. நான் இதில் தானே இருக்கேன், makeup. ஆமாம்,
அது மாதிரி இப்ப எங்களுக்கெல்லாம் டிப்ஸ் கொடுக்கணும், நாங்க எங்களை வந்து அப்படி பளிச்சுன்னு வச்சுக்கணும்னா அதுக்கு என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க?
ஸ்கின்னை நல்லா மெயின்டைன் பண்ணணும்.
அதுக்கு எங்க போறது?
நான் நிறைய அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நல்ல ஃபுட்டு சாப்பிடணும்.
நல்ல எண்ணங்களோட இருக்கணும். எப்ப பார்த்தாலும் என்ன இவன் மட்டும் நல்லாவே இருக்கேன் அப்படின்னு நினைச்சா மூஞ்சி நல்லா இருக்காது.
ஆ, கரெக்ட் கரெக்ட்.
அப்படி
ஆமாம் ஆமாம், அதுவும் இருக்கு. அதாவது அகத்தில் என்ன நினைக்கிறோமோ முகத்தில் வந்துடும். அந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடணும் அண்ட் கொஞ்சம் ஸ்கின் கேர் எல்லாம் பண்ணணும், அவ்வளோதான்.
அதை சொல்லவே மாட்டீங்களா? கடைசியா பண்ணணும் பண்ணணும் நீங்க மட்டும் பண்ணிக்கிறது, நாங்க பாத்தீங்கன்னாங்க பழைய பூத்து பொங்கலா மாதிரி. சரி பரவாயில்ல விட்டுருங்க. இது கேள்வி இப்ப நீங்க சொல்லும் போது சொன்னீங்க கடைசியா நம்ம வேலைக்காரங்க தானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. உண்மையிலே வேலைக்காரனா இருக்கிறதா உலகத்தின் மிகப்பெரிய பெருமை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நம்ம ஒரு ஆர்டிஸ்டா உட்கார்ந்துக்கிறோம், நமக்கு மேக்கப் போடுறாங்கிறது வேறு. ஏன்னா நீங்க அதை கடந்து தான் இங்க வந்திருக்கீங்க. ஆனா நம்ம போய் இன்னொருத்தருக்கு ஒரு வேலை செய்யறோம் அப்படிங்கிறப்போ நம்ம நிலை கொஞ்சம் தாழ்ந்துருது இல்லையா? அப்ப எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா, என்னடா அது நம்ம மேக்கப் போட்டு நம்ம உட்காந்து மேக்கப் யாராவது போட்டா அதுதானே பெருசு, நம்ம இப்படி இருக்குமே, நம்மளுடைய நிலை கொஞ்சம் தாழ்ச்சியா இருக்கேன்னு எப்பயாவது யோசிச்சதுண்டா?
இல்லை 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 இல்லை, அது பிடிச்சி தானே பண்ணுறேன். அண்ட் மோர் ஓவர் அந்த இடத்துலையும் நான் இருந்திருக்கேன், இந்த இடத்துலையும் இருந்திருக்கேன்றதுனால இந்த ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணதுக்கப்புறம் என் மேக்கப் அண்ணாக்கெல்லாம் நான் ரொம்ப ஜெனரலியாக கால் பண்ணி ஒரே மரியாதையாக பொழிஞ்சேன். ஏன்னா அவங்க நான் வச்சு செஞ்சுருக்கேன்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது. மேக்கப் பண்ணும்போது பேசுறது ஃபோனில் அதெல்லாம் இருந்தது. அப்போ என் கிளைண்ட்ஸ் பண்ணும்போது எவ்வளோ நான் கஷ்டப்படுத்தியிருக்கேன் அப்படின்றது எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதை போயிட்டு நான் வந்து பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் அதை தாழ்த்த மாதிரி நினைக்கிறேன். நான் தானே சூஸ் பண்ண விரும்பி பண்ணுற போது அது பெருசாக இல்லை. அண்ட் முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஃபேஸில் ஒரு சந்தோஷம் வரும்ல, அவங்க என்னதான் என்னை கஷ்டப்படுத்திருந்தா கூட அந்த சந்தோஷத்தில் எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும் எனக்கு. அது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான மைண்ட் செட் ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் இருக்கும். முடிச்ச உடனே மேக்கப் பண்ணவங்க சிரிச்சிட்டாங்கன்னா எல்லாமே போயிடும் அந்த மாதிரி.
இந்த அனுபவம் எனக்கு தேவை நினைக்கிறேன். மேக்கப் போடும்போது ஃபோன் பேசுறது, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறது, லிப்ஸ்டிக் போடும்போது வாய்க்கில் பப்புளுக்காம போட்டு மெல்றது, அப்பெல்லாம் மடக்கிக்கிட்டு குத்தலாம் போல இருந்திருக்கா? அந்த அனுபவம் தான்.
இருந்திருக்கு
மாடல் பயந்துட்டாங்க, அட பாவி அடுத்து நான் தாண்டா மேக்கப் போட்டுக்கணும்.
இருந்திருக்கு. நான் ரொம்ப பொலைட்டாக சொல்லுவேன், கொஞ்ச நேரம் 2 மினிட்ஸ் கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
தாமரை கோஆப்ரேட் பண்ணு, ஒரு வழி கிடையாது, பண்ண வச்சுட்டே ஆகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ashmitha, இது ஒரு செலப் லைஃப் ஸ்டைல் போறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சிகரமானது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம இழக்கிற விஷயங்கள் இருக்குல்ல. உங்களுக்கு ரெண்டு அழகான குழந்தைங்க இருக்கிறாங்க, நீங்க உங்க எல்லாருக்கும் டீச்சர், அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு ஓனர், மற்ற எல்லா ரசிகர்களுக்கும் நீங்க ஒரு செலப். ஆனா அம்மா அப்படி இருக்குல்ல, இந்த நைட்டு தூங்கும் போது கூட வேலை ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப இன்னொரு சமயம் பிள்ளைகளை பார்த்துக்கிறதுங்கிறது அதோடைய சிரமங்கள் என்னவா இருக்கு?
அது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு இது. நான் மல்டிபிள் ரோல்ஸ் ப்ளே பண்ணுவேன், இதுவும் பண்ணுவேன் அதுவும் பண்ணுவேன்ற மாதிரி இருக்கும். இங்கே ரொம்ப இப்படி பேசிட்டாங்க வந்துட்டு ஐ அப்படின்னு சொல்லுவேன் குழந்தைங்கள பார்த்து. எனக்கே
பயந்துட மாட்டாங்களா? முறைச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு ஐ அப்படி ஆகிறாதா?
இல்லை, எனக்கே அப்போ கொஞ்சம் பைத்தியம் மாதிரி தான் இருக்கும். அது அவங்களுக்கு இது இவங்களுக்குன்ற மாதிரி பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். குழந்தைங்களும் என்னோடய ஒர்க்குக்கு என் ஒர்க்கை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சின்ன வயசுலேருந்தே. ஒரு வாட்டி என் குழந்தைகிட்ட 10 மாதம் அவகிட்ட close your eyes, close your eyes சீரியஸாக சொல்லிட்டு இருந்தேன். மாடல்ஸ் கிட்டலாம் close your eyes, close your eyes சொல்லுவேன். அவகிட்டையும் சொல்லிட்டு இருந்தேன். அதுலேருந்தே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இப்படி தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால
அஷ்மிதாவா இருக்கிறது கஷ்டம் கிடையாது, அஷ்மிதாவின் குழந்தைகளாக இருப்பது தான் ரொம்ப கஷ்டம். 12 மணிக்கு ஏய் உதட்ட ஒழுங்கா வையினா புள்ள என்ன செய்யும் பாவம். புரியுது.
கரெக்ட், அதை ஈஸியாக பேலன்ஸ் பண்ணேன். எனக்கு லைஃப்ல இருந்த ஒரு பெரிய ஆம்பிஷனே குழந்தை பெற்று வளர்க்கணும் அப்படின்றது. ஸ்கூல் டேஸில் makeup artist கிடையாது.
ஸ்கூல் டேஸ்ல குழந்தை பெற்று வளர்க்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா?
ஸ்கூல் டேஸில் எல்லாரும் ஆம்பிஷன் என்னன்னு கேட்பாங்கல்ல, பூ என்ன பண்ணணும்னு. நான் குழந்தை பெற்றுக்கணும் வளர்க்கணும் அப்படின்றது என் ஆசை அப்படின்னு சொல்லுவேன்.
டீச்சர் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது என்ன ஆக போறீங்க?
ஆமாம்,
நான் அம்மா ஆக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அந்த அளவுக்கு சொன்னதில்லை வெளியெல்லாம் யார்கிட்டயும். பட் ஆனால் அது ரொம்ப பிடிச்ச விஷயம். இது தெரியாம அதுவாக பிடிச்சிக்கிச்சு.
பெண்மையின் முழுமையே தாய்மை தானே, அதனால அது அழகுதான். ஆனா அது உங்களுக்கு ஒரு பெரிய
இது ரெண்டுமே எனக்கு பிடிக்கும், ஈக்குவலி பிடிக்கும். எதையுமே கொஞ்சம் கம்மி ஜாஸ்தின்னு கிடையாது. டென்ஷனாக கிளைண்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட என்னோட குழந்தைங்க வந்தாங்கன்னா 2 minutes 2 minutes இப்படியே சொல்லுவேன். 2 minutes 2 minutes அவங்களே போயிடுவாங்க. ஓகே
எப்படி இன்னொரு 25 2 மினிட்ஸ் அம்மா சொல்லும், எதுக்கு போய் தூங்கிடுவோம் அப்படின்னு அவங்க போய் தூங்கிடுவாங்க.
பட் எனக்கு ரெண்டுமே ஈஸியாக பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும்.
இன்னைக்கும் விமன் எம்பவர்மெண்ட் நல்லா வந்துருச்சுன்னு நம்ம ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறோம். ஆனா நேத்து கூட ஹிப்ஹாப் ஆதி அண்ணனோட பிடி சார்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் விமன் அபியூஸ் பத்தி பேசுது, பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள் பத்தி பேசுது. ஒரு செலிபிரிட்டியா நீங்க இருக்கீங்க. நீங்க ரொம்ப எளிய குடும்பத்துல, சேலத்துல ஒரு சாதாரண வீட்டு வாடகை கட்ட முடியாத சூழல்ல பிறந்து வாழ்ந்து இன்னைக்கு நேரம் இல்லாத அளவுக்கு ஓடிட்டு இருக்கிற ஒரு சூழல் வரைக்கும் இந்த இடத்துல பெண்கள் சந்திக்கிற சிக்கல்களா அல்லது பெண்கள் கடந்து போக வேண்டிய அல்லது கடந்து போகாம கண்டிக்க வேண்டிய சிக்கல்களா நீங்க இதெல்லாம் பாக்குறீங்க?
ஆப்வியஸ்லி அப்யூஸ் இல்லை, அது நம்ம கண்டிப்பாக அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். வேர்பல் அப்யூஸுமே கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு லீலா பேலஸில் ஒரு இவெண்ட் போயிருந்தேன். கிளைண்ட் பிரைடுக்கு மேக்கப் பண்ணிட்டு, இப்போ என் டீம் கிட்ட சொன்னேன், என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் மோட்டிவேட்டிங்காக ஒரு ஸ்பீச் கொடுத்தேன். அப்போ அதை சொல்லும் போது சொல்லியிருந்தேன், நான் மேக்கப் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்து எல்லாரையும் டச் பண்ணிட்டு என்னையும் வந்து டச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காரு, சிரிச்சுட்டே நிற்கிறாரு. ஆப்வியஸ்லி எனக்கு தெரியுது அவர் வந்து என்கிட்ட என்னை புல் பண்ணுறாரு, என்னை இது பண்ணுற ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு நான் பார்த்துட்டு கோவம் வந்துச்சு மனசுக்குள்ள. நல்லா திட்டி திட்டிட்டு நிமிந்து, நான் இங்கே மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன், நிமிந்து ஓகேங்க சார் டைம் இருந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது இப்போவுமே எனக்கு என்னென்னா எங்கே எந்த ப்ரொஃபஷனில் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை கிராஸ் பண்ணி வர்றது ஈஸி கிடையாது, அதை வந்து கண்டிக்கிறதும் ஈஸி கிடையாது. நம்ம ஈஸியாக பேசிடுறோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த விஷயத்துல எனக்கு இது ஆம்பளைங்கன்ற ஒரு மைண்ட் செட்டே பிடிக்காது ஆக்சுவலாக சொல்லணும்னா. அவ்வளோ. அதனால தான் நான் பெண்கள் சார்ந்த ஒரு ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணேன். என்கிட்ட 99.9% கேர்ள்ஸ் மட்டும்தான் வேலை பார்க்குறாங்க. அதுவும் ஏதாவது பிரச்சனையில் ஃபேமிலியில் இஷ்யூஸ் இருக்கவங்கள என் கூடவே நான் வச்சுப்பேன். ஏன்னா நான் அவங்கள பார்த்துப்பேன் அப்படின்றதுனால அதெல்லாம் நான் பண்ணுவேன். அதுவும் இந்த அப்யூஸ்ன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அவங்கள விடாமல் பிடிச்சி வச்சுப்பேன். நான் பார்த்துப்பேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. கடந்தும் வர முடியாது, அதட்டவும் முடியாது. அந்த இடத்துல கம்முன்னு இருந்துதான் ஆகணும். இதை நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், நான் பார்த்துருக்கேன், என் டீமும் பார்த்துருக்காங்க, என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க, நான் கேட்டிருக்கேன். இதுக்கு வந்து பதிலே இல்லை, அண்ட் இதுக்கு ஒரு முடிவும் இல்லை.
நான் ashmitha வந்து நான் எப்படி யோசிச்சேன், ashmithaட்ட ஒரு ஆண் வந்து கடைசியாக என்னையும் டச் பண்ணுங்க உடனே இங்கே வாங்கட்டும் சப்புன்னு அரைஞ்சு டச் நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்பீங்களோன்னு நினைச்சேன். இது என்ன சொல்யூஷன் நினைக்கிறீங்க? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா ஓவரா பேசிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் லிப்ஸ்டிக்ல எலி பேஸ்ட்டை கலந்து வாயில தடவி விடுறேன்டா உங்களுக்கு, அப்படி ஏதாவது யோசிச்சதுண்டா?
அந்த மாதிரிலாம் பெருசாக கிளைண்ட் கிட்ட இல்லை. இந்த ஒரு ஒன்று ரெண்டு அப்படி வந்துட்டு வந்துட்டு போகும். அதை அப்படியே வந்து கண்டுக்காம நம்மளும் பேலன்ஸ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம். அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டதும் இல்லை, எதிர்த்து பேசினதும் இல்லை. அந்த இடத்துல ஒரு பிட் ஆஃப் ஆன்சரை கொடுக்குற மாதிரி பேலன்ஸ் பண்ணுறோம். பட் என் ப்ரொஃபஷன் நான் பெண்களோட நிறைய இருக்கிறதுனால எனக்கு பெருசாக தெரியலை. பட் நிறைய ப்ரொஃபஷன் மேன் டாமினேஷனில் இருக்க ப்ரொஃபஷன்லாம் கொஞ்சம் கஷ்டம், ரொம்பவே கஷ்டம்.
பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம், ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்ங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப முக்கியம். என்கிட்ட எல்லாருமே கேட்குறது, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கைண்டாக இருக்கீங்க, ஹம்பிளாக இருக்கீங்க, சாஃப்டாக இருக்கீங்கன்னெலாம் கேட்பாங்க. இது யாரோ தெரியாத என் ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து. நான் அப்போது ஏன் அப்படி நான் ஆயிட்டேனா என்னவா இருக்கும்னு நான் யோசித்தேன். அதுக்கு ஒரு பதில் எனக்கு ரீசெண்டாக தான் தெரிஞ்சிச்சு. ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வாய் மூடிட்டு இருந்துருன்னு நம்மளே சொல்லி போய் வாய் பேசாத, வாய் மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருக்கிறதுன்னு மாறியாச்சு. ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் நம்ம கேரக்டர் பெட்டர்மெண்ட் பண்ணும், நம்மளுக்கு தைரியத்தை அதுவாக கொடுக்கும் அப்படின்றதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கல்வி, செல்வம், வீரம், அதில் வந்து என்கிட்ட கல்வி இல்லை, வீரமும் இல்லை, செல்வம் மட்டும் இருக்குது. ஸோ I can handle it. நான் வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணுற எல்லாருமே ஒரு டிகிரி ஹோல்டர் மினிமம். ஸோ அது வந்து எனக்கு கல்வி அதுவாக நான் எடுத்துக்கிட்டேன். அண்ட் வீரம் இல்லை, பட் இதை என்கிட்ட யாரும் வந்து அப்ரோச் பண்ண மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா அந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கான காரணம் financial independence. To be frank சொல்லணும்னா இது கொஞ்சம் கெத்தாகவும் இருக்கும், பட் ஹம்பிளாக சொல்கிறேன், ரொம்ப ஹம்பிளாக சொல்கிறேன். ஃபினான்ஷியலி ஒரு பெண் இண்டிபெண்ட்டாக இருந்தால் எல்லாமே தேடி வந்துடும். அண்ட் ஹம்பிள் கைண்டாக இருக்கிறது. எப்படி சத்தமே போடாமல் பேசுகிறீங்க, கோவமே வராதானா? இல்லைங்க, நான் கொஞ்சம் ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருக்கேங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு மென்னும் அது ஒரு ஹியூமனுக்கு ரொம்ப முக்கியம் ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அதனால தான் நான் கிளாஸ் எடுக்கும்போது இண்டிபெண்ட்டாக இருங்க, இண்டிபெண்ட்டாக இருங்கன்னு சொல்லிட்டே இருப்பேன் நான் எல்லாரையுமே.
இல்லை, இது ரொம்ப முரணா இருக்கு எனக்கு. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், கையில் நிறைய காசு இருக்குன்னா திமிரு வந்துரும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ரொம்ப ஹெட் வெயிட்டாக நடந்துக்குவோம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் காசு வந்தால் பொறுமை வந்துரும் நீங்கள் சொல்றது அப்படியா?
பெண்கள் எஸ்பெஷலி. ஆமாம், நான் பெருசாக யாரையும் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆனதில்லை. என்னை பார்த்து ஏன் நம்மள ரொம்ப திமிர ஆட்டிடியூடாக பேச மாட்டேங்கிறோம் அப்படின்னா, ஓ நம்ம அடக்கி வாசிக்கணுன்றது நம்மளுக்கு அது கொடுத்துச்சு போல இருக்கு, சொல்லி கொடுத்தது போலன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோன்னு எனக்கு தோணுச்சு.
எல்லாருக்குமே தெரியும், உங்ககிட்ட கற்றுக்க வரவங்க சரி, உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸும் சரி, ashmitha அண்ணா அவங்க வந்து ரொம்ப ஸ்வீட், ரொம்ப பண்பானவங்க.
இல்லை, மல்டிபிள் ரோல்ஸ். ஒர்க் முடியணும்னா கொஞ்சம் சத்தமாக பேசுவேன், அப்படி இருக்கும். பட் மற்றபடி ஹம்பிள் பர்சன். எஸ்.
அங்கெல்லாம் மூஞ்சி ashmitha ஸ்வீட்னு உடனே வந்து பார்த்தா தானே தெரியும் நாங்கள் வாங்குற அடி அப்படின்னு. இது நான் வந்து பொது வெளியில கேட்குறேன். இப்போ நான் ஒரு சாதாரண நிகழ்ச்சி தொகுப்பாளர், நீங்கள் என்கிட்ட நடந்துக்கிற விதம், உங்கள் ஃபாலோவர்ஸ் கிட்ட சாதாரண திடீர்னு யாரோ வந்து மேம் அவங்க ரொம்ப பிடிக்கும்னா ரொம்ப பொறுமையாக அழகாக உட்கார வச்சு அவங்க கிட்ட நிதானமாக பேசுகிற ஒரு நிலை இருக்குல்ல, சமமாக அவங்கள வந்து நீங்கள் நடத்துகிற விதம் இருக்குல்ல, இது எங்கே கற்றுக்கிறீங்க அல்லது இது எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ashmithaலாம் இல்லை, நான் ashmitha நீ யாரோ ஒரு அன்னோன், பரவாயில்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான் நினைக்கிறது இருக்குல்ல, அது எங்கே கற்றுக்கிட்டீங்க?
எல்லாருமே மனுஷங்க தானே. அது ஒன்று தான், வேறு எனக்கு பதில் இல்லை. நம்மக்கிட்ட வந்து பேசணுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஒருத்தங்க வந்து அவங்க டைமை கொடுத்து பேசி அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது ரொம்ப வேல்யூபிள் ஆக்சுவலாக. அதுக்கு நம்ம திரும்ப அதை ரெசிப்ரோகேட் பண்ணி அவங்கக்கிட்ட பேசணும், பதில் சொல்லணும். அதனால நான் கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லுவேன். இதுக்காக ஃப்ளைட்டெல்லாம் விட்டுருக்கேன் பெங்களூர் கிளாஸ் அப்போல்லாம். எல்லாரும் மேம் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு போங்கன்னு சொல்லி பரவாயில்ல பேசுறேன்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ
இது என்னங்க பெரிய அநியாயமா இருக்கு.
இல்லை, லேட் ஆயிடுச்சு, கிளாஸ் முடிக்க முடியல.
ஃப்ளைட்.
பட் ஹேண்டில் பண்ணிட்டு கொஞ்சம் மாதிரியும். அதனால வந்து அவங்கள வேல்யூ பண்ணணுமேனு, தப்பாக நினச்சிடக்கூடாது, சங்கடப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.